ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ல் இருக்கார். அதுவும் குருவுடைய சாரத்தில் போகும்பொழுது சொத்துக்கள் விஷயமாக நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மனைவி சார்ந்த விஷயங்களால் மனைவியால் வந்து திடீர்னு ஒரு சொத்து வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இல்லை ஒரு லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியோ இல்லை சண்டையில் இருந்த ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கைகூடி உங்களுக்கு வந்து உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஏன்னா குரு இப்போ உச்சமில் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் ஒரு நவம்பர் 10, 12 தேதிக்குள்ளே அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குறாருங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ போகிறது ராகுடைய சாதமும் நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து 7ல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 8ஆம் அதிபதியான செவ்வாய் 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில நேரங்களில் வந்து தாயார் சம்பந்தமான உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு, அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான குரு. ஸோ 9ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 4ல் உச்சமாக இருக்கும்போது அப்பா அம்மா சார்ந்த சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பாவுக்கு உங்களுக்கும் சின்னதாக விரோதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் 10 மற்றும் 11ஆம் அதிபதியான சனி வக்கரமாக அதுவும் 12ல் இருக்கும்பொழுது தொழில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெற்றி வர மாதிரி இருக்கும். பட் டிலேடாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்.